அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இந்த யூடியூப் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலையின் அன்பான வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. நான் உங்கள் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலை. இப்போ இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவு ஒரு தாரதோஷத்தை பற்றின ஒரு பதிவு. அதாவது எனக்கு இன்னைக்கு வந்து திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப எல்லாமே இப்போ அதாவது நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும், அது தமிழ்நாட்டில் அதிகமாக திருமண விஷயங்களில் அதிகமான ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுது. என்னென்னா, என்ன மாதிரி மாப்பிள்ளை வேணும், என்ன மாதிரி பொண்ணு வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, அல்லது கிடைச்ச பொண்ணை எப்படி பயன்படுத்திக்கிறதுங்கிற விழிப்புணர்வு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நல்ல திருமணமாகி அண்டர்ஸ்டாண்டிங்கோட வாழக்கூடிய கணவன் மனைவிக்கு மிகுந்த நன்றி. அதே மாதிரி எவ்வளவு ப்ராப்ளங்கள் இருந்தும் கூட அதை சகித்து கொண்டு வாழ்க்கையை வாழக்கூடிய குழந்தைகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இன்னும் சில பேர் வாழ்க்கையை நான் சரி பண்ணி பார்த்தேன், முடியல, ஆனால் நான் நல்லவனாக தான் இருக்கேன், நான் வந்து என் மேலே எந்த குற்றமும் தெரியல, எனக்கு தெரிஞ்சு நான் மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் இருக்கேன், மனசாட்சி இப்படி தான் இருக்கேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறவங்க நிறைய இருக்காங்க இல்லையா? அப்போது இந்த இடத்துல எல்லாமே பார்த்தா ஜோதிடத்தில் கிரகங்கள் தான் அப்படிங்கும்போது இதற்கான கிரகத்தினுடைய அமைப்பு ஏதாவது ஜாதகத்தில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். ஒரு திருமணம் ஃபெயிலியர் ஆகுது, தாரதோஷங்கள் வருது, கணவன் மனைவி பிரியிறாங்க அல்லது இறக்குறாங்க அல்லது பலதார யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த டாபிக்ல ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள் அமைவதற்கு மட்டும் பார்ப்போம். கல்யாணமே ஆகலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த பதிவில் மேற்கொண்ட காலங்களில் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போது இன்னைக்கு இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள் அப்படிங்கிறது அல்லது திருமண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகிறதுக்கு என்னங்க காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அந்த அடிப்படையில் பார்க்க போனீங்கன்னா, முதல் ரூல் லக்னாதிபதி சுபராக இருந்து, 6, 8, 12 மறைந்தால், லக்னம் சுபராக இருந்து, பாவராக இருந்தால் பிரச்சனையே இல்லை, பாவராக இருந்து மறையிறது நல்லது. லக்னாதிபதி பாவராக இருந்து 1, 5, 9ங்கிற இடத்துல இருக்கக்கூடாது. அதே மாதிரி லக்னாதிபதி சுபரா இருந்து, சுபர் மீன்ஸ் குரு, சுக்கிரன், வளர்பறை சந்திரன் இவர்களெல்லாம் சுபராக இருந்து அவர் போய் 6, 8 மறையக்கூடாது, அந்த தன்மையை இழக்கக்கூடாது. அப்போது அப்படி அது இருக்கும் பொழுது இதுலேயே 50% அவருக்கு தாரதோஷங்கிறது கன்ஃபார்ம் ஆயிரும். முதல் லக்னாதிபதி கிட்ட தான் இருக்குது.
அடுத்தது நான் எப்பவுமே சொல்லுவேன், லக்னம் லக்னாதிபதி அப்படிங்கிற நிலைமை ரொம்ப முக்கியம்னு சொல்லுவேன். அப்போது அடுத்த ரெண்டாவது ரூல் என்ன அப்படின்னா, நான் ரூல்ஸை மட்டும் சொல்கிறேன், நான் இதுக்கு பரிகாரமெல்லாம் கேட்காதீங்க, நான் ரூல்ஸ் மட்டும் சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி சூரியனோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி சூரியனோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. அதே மாதிரி லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி கணவனோ அல்லது மனைவியோ, அந்த திருமணத்திற்கு உண்டான களத்திரஸ்தானம் சொல்லக்கூடியது ஏழாம் அதிபதி தான். அந்த ஏழாம் அதிபதி சூரியனோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. சூரியனோடு தொடர்பு கொள்றது மட்டும் இல்லைங்க, 2 7க்கு அதிபதிகள் சூரியனோடு தொடர்பு கொண்டு தன்னுடைய பலத்தை இழக்குமே ஆனால் கண்டிப்பாக தாரதோஷம் வரும். கண்டிப்பாக 2 தாரத்துக்கு வழிவகுத்தே தீரும். இது டெஃபினட்டாக அடித்து சொல்லலாம். நீங்கள் இப்போ ரெண்டுல ராகு எது இருந்தாதான், செவ்வாய் இருந்தாதான், சூரியன் இருந்தால் அப்படியெல்லாம் இல்லை. அந்த அந்த 7ல் போயோ 2ல் போயோ சூரியன் இருக்கலாம், தப்பில்லை. அந்த 2 7க்கு அதிபதிகள் சூரியனோடு தொடர்பு பெற்று அது தன்னுடைய தன்மையை பலத்தை இழந்தால் மட்டுமே தாரதோஷம். செகண்ட் பாயிண்ட் ஆயிடுச்சுங்களா? 3 பாயிண்ட் ஆயிடுச்சா? நாலாவது பாயிண்ட் என்னன்னா, ஒரு கலத்திராதிபதினு சொல்லக்கூடியது அந்த 2 7க்கு அதிபதி 11ஆம் அதிபதியோடு தொடர்பு பெற்று, 11ஆம் அதிபதியோடு சேர்க்கையோ தொடர்போ பெற்று 7ஆம் அதிபதி பலம் இழந்து 11ஆம் அதிபதி வலுப்பது. 11ங்கிறது என்ன தெரியுங்களா? நண்பர்கள்ங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட உறவுகள்ங்கிறது. இப்போ 11ஆம் இடம் வெற்றி ஸ்தானம் தானே, லாபஸ்தானம் தானே அப்படின்னு இருக்கு. இப்போ 7ஆம் இடம் பார்ட்னர்னு சொல்லுவோம், 11ஆம் இடம் லாபம்னு சொல்லுவோம். ஆனா இந்த இடத்துல அதுவும் வேலை செய்யும், தாரதோஷமும் வேலை செய்யும். அப்போ ஒரு தொழில் பண்ற இடத்துலயே அப்படிங்கும்போது இந்த பணம் வர்ற ஒரு பணத்தையும் நிறைய கொடுக்கும். 11ஆம் அதிபதி வலுப்பெறும் போது, 11ஆம் அதிபதி வலுப்பெற்று ஒன்றும் இல்லை, இப்போ 11ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 5ல் இருக்காங்கன்னு வைங்க, அவங்க 11ஆம் இடத்தை பார்ப்பாங்களா? 11ஆம் இடத்தை பார்ப்பாங்க. அப்போ இந்த 7ஆம் அதிபதி வலு குறைக்கும் போது இன்னும் ஒன்று வச்சுக்கோங்க, 7ஆம் அதிபதி அது கணவனோ மனைவியோ பலத்தை இழக்கும் போது 11ஆம் இடம் தாரதோஷத்துக்கு வழிவகுக்குது. 7ஆம் இடமும் 7ஆம் அதிபதியும் வலுத்து 11ஆம் அதிபதியும் வலுக்கும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட களத்திரங்களை உருவாக்கி தருது. அதாவது அந்த இடத்துல என்னன்னா 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டிங்கிற யோகத்தை கொடுக்குது. ஆனா அதையே குரு பார்க்கும்போது அது வெளியே தெரியாமையும் கொண்டுட்டு போகும். இது ஒரு கான்செப்ட் இருக்கு. ஆனா 7ஆம் அதிபதி வலுவை குறைத்து 7ஆம் அதிபதி அஸ்தங்கமோ அந்த 11ஆம் அதிபதியோட சேர்ந்தோ நீசமோ ஆயிடுச்சு அப்படின்னா, மறைஞ்சோ ஆயிடுச்சுன்னா, இந்த 11ஆம் அதிபதி வலுப்பெற்று வலுப்பெற்றாலும் தாரதோஷம் உண்டு. அது 11ஆம் வீட்டை பார்த்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக 3 தாரங்களுக்கு வழிவகை செய்யும். அது மட்டுமல்ல, அதனுடைய தசாபுத்தி காலங்கள் வந்ததுன்னா அந்த களத்திரத்தை, அது செவ்வாசனி காம்பினேஷன். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ துலாம் லக்னம்னு வச்சுக்கோங்க. ஒரு துலாம் லக்னம், 7ஆம் அதிபதி செவ்வா, 2ஆம் அதிபதி செவ்வா. அப்போ 2 7 ஆதிபத்தியத்தை இந்த செவ்வாய் கையில் வச்சுக்குது இல்லையா? இப்போ 11ஆம் இடம் பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடியது ஒன்றுக்கு மேற்பட்ட கலத்திரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியனே தான். நம்ம என்ன சொன்னால் 2 7க்கு அதிபதி சூரியனோடு தொடர்பு பெற்றால்தான். அப்போ ஆல்ரெடி சூரியன் செவ்வாய் மாசி மாசத்துல இருக்கு, அதாவது கும்பத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போது 2 7க்கு அதிபதி பாதகாதிபதி பஞ்சமாதிபதி 5ஆம் இடம் ஏறக்கூடாது. ஆனால் ஏறி இருக்கு, சூரியன் செவ்வாய் அங்கே இருக்கு. இது கூட சனியினுடைய தொடர்பு பெற்றுச்சு அப்படின்னா எத்தனை பொண்டாட்டி வந்தாலும் எத்தனை கணவன் வந்தாலும் உயிரோடையே விடாது. அதாவது பிரிய மாட்டாங்க, டைவர்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க, கொன்று விடும். இப்படி இருக்கும். என்ன செவ்வாசனி காம்பினேஷன், மாரகாதிபதியும் பாதகாதிபதியும் மாரகாதிபதியும் பாதகாதிபதியும் இணைந்து அங்கே இருக்கும்போது அப்போ அது கணவனுக்கோ மனைவிக்கோ ஆயுள் பங்கத்தை கூட கொடுத்துரும் ஒன்று. அப்போ எத்தனை களத்தில் வந்தாலும் கொள்ளும், மறுபடியும் மறுபடியும் கொள்ளும். அப்போது 2 7க்கு அதிபதி சூரியனோடு தொடர்பு விடும் பொழுது அந்த செவ்வாய் சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கம் வேற ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 7ஆம் அதிபதி அஸ்தங்கம் ஆகுதா? அப்போ மனைவியை கொண்டு விடுதா? 11ஆம் அதிபதி சூரியன் 5ல் உட்காந்து 11ஐயே பார்க்குதா? அப்போ ஒரு கிரகம் தன் பாவத்தை பார்க்கும் பொழுது அதிகமான பலத்தை பெறும் பொழுது அவர்களுக்கு 3 கலத்திரத்தில் எத்தனை பொண்டாட்டி கட்டினாலும், 3 பொண்டாட்டி இல்லை, எத்தனை பொண்டாட்டி கட்டினாலும், எத்தனை கணவன் வந்து எத்தனை ஆண்களோடு இணைந்தாலும் அவருக்கு இது கிராமத்தில் சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது. எத்தனை மனைவி வந்தாலும் அறுக்க மனைவி இருக்காதும்பாங்க. அதாவது அவங்க சாகிற காலத்தில் அவங்களுக்குன்னு தன்னுடைய மாங்கல்யத்தை கொடுக்கறதுக்கு மனைவி இருக்க மாட்டாளாம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் புலிப்பாணி பாடலில் வர்றது. அப்போது 2 7க்கு இரண்டாம் அதிபதி சூரியன் தொடர்பு பெறக்கூடாது, 7ஆம் அதிபதி சூரியன் தொடர்பு பெறக்கூடாது, லக்னாதிபதி சுபராகி 6-8 மறையக்கூடாது, 11ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியோடு சேர்ந்து 11ஆம் அதிபதி பலம் பெற்று அந்த பாவத்தை பார்த்துருச்சுன்னா தாரதோஷம் பலதார யோகங்கிறது இயல்பாகவே அந்த ஜாதகத்துக்கு வந்துடும். இதை மீறி தாங்க ஒருத்தவங்க வாழணும். இதை மீறி ஒரு புருஷன் பொண்டாட்டி தாரதோஷம் இல்லாமையோ வெளி உலக பழக்க வழக்கங்கள் இல்லாமையோ சந்தேகங்கள் இல்லாமையோ ஒரு தர்மவானாக ராமனும் சீதையையும் போல வாழ்க்கையில, ஏன்னா அந்த சீதைக்கு கூட பட்டம் கட்டிட்டாங்க. இப்போ ராமன் அப்படின்னா சீதைக்கு கூட அவதூறான 10 திங்கள் வெளியில போய் அடுத்தவங்ககிட்ட இருந்துட்டு வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி இந்த குழந்தை கூட அவருக்கு பிறக்கலைங்கிற மாதிரிலாம் பட்டம் கட்டிட்டாங்க. ஏன்னா இந்த இடத்துல ராமன் சீதையை கூட உள்ள கொண்டு வர முடியல. அந்த மாதிரி உலகத்துல யாருமே இந்த பழிபாவத்துக்கு ஆட்படாதவங்க இல்லை அப்படிங்கிறதுக்கு இத்தனை ரூலையும் மீறி ஒரு புருஷன் பொண்டாட்டி அந்யோன்யமா வெளியில யாரினுடைய மாற்றானுடைய நிழலும் படாமல் ஒருத்தர் வாழ்றாங்க அப்படின்னா உண்மையாலுமே அவங்க கொடுத்து வச்ச எப்படி சொல்றது, அதை பாக்கியங்கள் நிறைந்த பாக்கியவான் பாக்கியவதியாகத்தான் வாழ்வாங்கங்கிறத கூறி எல்லாருக்கும் அந்த பாக்கியத்தை கொடுக்கணும் கடவுள் அப்படிங்கிறதையும் சொல்லி இந்த கிரகங்கள்ட்டையும் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.